நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அருமையான வார்த்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம். அதை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது தேவ ஆவியானவராலே வல்லமையாய் நிரப்பப்பட்டிருந்தார். ஒரு மனிதன் தேவ ஆவியினாலே பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டிருப்பது உண்மையானால் தேவன் அவரோடு கூட இருக்கிறார் என்று பொருள். இந்த வசனம் அவ்விதமாய் சொல்லுகிறது. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நம் நடுவே ஆண்டவர் மாறாதவராய் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு கடவுள் அவரோடு கூட இருந்து நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்த அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாறாதவராய் நம் நடுவிலே இருக்கிறார். அவர் இன்றைக்கும் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்த தவறுவதே இல்லை. இந்த உலகத்திலே வாழ்கிற ஜனங்கள் நீங்களும் நானும் ஆறுதலற்று காணப்படுகிறோம். நமக்கு ஒரு ஆறுதலை தருகிற தேவன் அவர். பலவிதமான போராட்டங்களிலும் பிரச்சனைகளிலும் பாடுகளிலும் சிக்கி தவிக்கிற நமக்கு அவர் ஆறுதல் தருகிறார். மாத்திரமல்ல, நன்மை செய்கிறார், நம்மை விடுதலை செய்கிறார்.
இந்த ஆண்டவருடைய வல்லமையை இன்றைக்கு அவருடைய ஆறுதலை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, லூக்காவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இவ்விதமாய் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கும். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இருதயம் உடைந்து போய் வந்திருக்கிறீர்களா? நொறுங்கி போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உள்ளம் உடைந்து சில நேரங்களிலே நமக்கு இனி வாழ்வே இல்லை என்கிற ஒரு இறுதியிலே வந்து நிற்கிறது போல சில நேரங்களிலே நாம் நிற்க வேண்டி வரும். சமீபத்திலே வலைதளத்தில் ஒரு உரையாடல், ஒரு வாய்ஸ் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவள் வாழப்போன இடத்திலே பல பிரச்சனைகள், வரதட்சணை கொடுமை, இன்னும் பலவிதமான பிரச்சனைகள் என்று யூடியூப்ல பார்க்கிறோம். தன் அப்பாவிடத்திலே அம்மாவிடத்திலே சொல்லுகிறாள், கதறுகிறாள். அவர்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று சொன்னார். வாழப்போன இடம் முன்ன பின்ன அப்படித்தான் இருக்கும், நீ அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இது பொதுவாக எல்லா பெற்றோரும் சொல்வதுதான். ஆனால் இவளுடைய கொடுமை மகா பெரியது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு தன்னைத்தானே சூசைட் பண்ணி செத்து போனாள் அந்த அபலை பெண். காரணம் என்ன? அவளுக்கு தெரியாது. இருதயம் நொறுங்குண்டு தாய் வீட்டிலும் அங்கே நமக்கு ஆறுதல் இல்லை, அடைக்கலம் இல்லை. புகுந்த வீட்டிலும் நமக்கு ஆறுதல் இல்லை, அடைக்கலம் இல்லை. நொறுங்கி போய் நிற்கிறேன், இனி நான் எங்கே போவேன் என்று நிற்கிற மக்களுக்கு ஆறுதல் தருகிற ஒரு தெய்வம் உண்டு. இரக்கம் பாராட்டுகிற ஒரு தெய்வம் உண்டு. என் மகனே, மகளே, தாய் உன்னை வெறுத்தாலும், தந்தை உன்னை வெறுத்தாலும், உன் மாமனார் மாமியார் உன்னை வெறுத்தாலும், உன் கட்டின கணவர் உன்னை கைவிட்டாலும், உனக்காக வேதனையோடு உன்னை காப்பாற்றும்படியாய் உன் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரிடத்திலே வா. நீ யாரா இருந்தாலும் சரிதான், எனக்கு இயேசு கிறிஸ்துக்கு என்ன சம்பந்தம்? நான் கிறிஸ்தவ மதத்தில் இல்லை, நான் இயேசு கிறிஸ்துவை வழிபடவில்லை. இன்னும் ஒருபடி மேலே போனால் எனக்கு அவரை பிடிக்காது. கிறிஸ்தவ ஆலயங்களை இடித்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். அப்படிப்பட்ட நிலைமையில் ஒருவேளை நீங்கள் இருக்கிறீர்களா? நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, கிறிஸ்துவை எதிர்க்கிறவர்களாயிருந்தாலும் சரி, அன்பு சகோதரனே சகோதரியே, வாழ்க்கையிலே நொறுக்கப்பட்டு வாழ்க்கையிலே பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டு இனி வாழ வழி இல்லை, எங்குமே எனக்கு நிம்மதி இல்லை, நான் இப்படி பெரிய ஒரு பாவத்தை செய்துவிட்டேன் என்று இனி நான் வாழ்வதை விட சாவது மேலென்று நிற்கிற உன்னை பார்த்து இயேசு சொல்கிறார், நீ பயப்படாதே மகனே, நான் உனக்கு ஆறுதல் செய்கிற தேவன். உன் காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும்? அந்த அபலை பெண், சமீபத்தில் மரித்து போன அந்த சகோதரி, அந்த மகளுக்கு இந்த வார்த்தைகளை சொல்வதற்கு, இந்த வார்த்தைகள் அவளுக்கு தெரிஞ்சுதா தெரியலையா நமக்கு தெரியாது. என்னை காப்பாற்ற என் அப்பாவை விட என் அம்மாவை விட எனக்கு ஒரு கடவுள் இருக்கிறார். அவர் அப்பாவை போல என்னை பாதுகாப்பார், அம்மாவை போல என்னை அரவணைத்துக் கொள்வார் என்று ஒருவேளை இந்த மகளுக்கு தெரிந்திருந்தால் தற்கொலை ஒருவேளை இங்கே நடந்திருக்காது. ஒருவேளை இன்றைக்கும் தற்கொலை எண்ணத்தோடு நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்களோ? தற்கொலை என்பது கோழைத்தனம். தற்கொலை என்பது முடிவல்ல. தற்கொலை செய்தவர்கள் பரலோகம் வர முடியாது. தற்கொலை செய்து கொண்டவர்கள் யாராயிருந்தாலும் நரகத்துக்குத்தான் அவர்கள் செல்ல வேண்டும். அது இப்போ வாழ்கிற இந்த பிரச்சனையை விட கொடுமையான வாழ்க்கை. உங்களுக்கு ஒரு காரியம் தெரியுமா? பிசாசு கூட, சாத்தான் கூட நரகத்திலே வாழ்வதற்கு பயப்படுகிற இடம். நரகம் மனிதர்களுக்கு உருவாக்கப்பட்டதல்ல. ஆதி மேன்மையை காத்துக்கொள்ளாத சாத்தானின் தூதர்களுக்கும் பிசாசின் ஆவிகளுக்கும் உருவாக்கப்பட்ட இடம்தான் எரி நரகம். அந்த எரி நரகத்திலே வாழ்வதற்கு சாத்தானுக்கே அச்சம், பிசாசுகளே நடுங்குகிற பயப்படுகிற ஒரு இடம். அந்த இடத்திலே போய் என் சகோதரா சகோதரி, நீ வாழவே முடியாது. அது அவ்வளவு கொடுமையான இடம். நித்திய நித்திய காலமாய் அந்த வேதனையிலேயே நீ வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும்.
அது முடியாது. மனிதர்கள் ஒருவர் கூட அந்த நரகத்துக்கு போய்விடக்கூடாது என்பதற்குத்தான் கடவுளே மனிதனாய் இந்த பூமிக்கு வந்தார். அத்தனை அன்புள்ள ஒரு ஆண்டவர், இருதயம் நொறுங்குண்டு போய் இருக்கிற உனக்கு ஒரு வாழ்வு கொடுக்க வந்து நிற்கிறார். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத நாட்களிலே இருபத்தி ரெண்டு வயது வாலிபனாய் நான் இருந்த பொழுது ஒரு நாள் என் உள்ளம் உடைந்து, இனி வாழ லாயக்கில்லை, இனி வாழ நமக்கு அருகதை இல்லை, செத்து போகலாம் என்ற நிலைமைக்கு நான் வந்த பொழுது இயேசு என்னை தேடி வந்தார். நான் கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்திருந்ததுனால இயேசுவை எனக்கு அதற்கு முன்னே தெரியும். கடைசியாய் அவரிடத்திலே வந்து என் பிரச்சனைகளை சொல்ல வந்தேன். அவர் என்னை தேடி வந்தார். என்னை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் காணாமல் போன ஒரு ஆட்டை அந்த ஆடு மேய்க்கிறவன் எப்படி கரிசனையோடு காடு மேடுகளிலே அலைந்து திரிவானோ அப்படி அந்த மேய்ப்பனாக அங்கே காணாமல் போன ஆடாகிய உங்களையும் என்னையும் அவர் தேடிக்கொண்டேதான் இருக்கிறார். என்னை தேடி வந்தார். சாவதுதான் இனி வழி, வாழ வழி இல்லை என்ற பொழுது எனக்குள்ளே இயேசு வந்து புது வாழ்வை கொடுத்தார், ஒரு புது நம்பிக்கையை கொடுத்தார், புதிய வழிகளை அவர் திறந்து கொடுத்து எனக்குள்ளே வந்த இயேசு என்னிடத்திலே சொன்ன முதல் காரியம் என்ன தெரியுமா? ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை மகனே என்று சொன்னார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இந்த வார்த்தை தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. புதிதாக ஒரு வேதாகமத்தை என் கைகளிலே கொடுத்தார்கள் இலவசமாய். அதிலே அந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே சொல்லப்பட்ட இந்த வார்த்தையை அடிக்கோடிட்டு வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி சாயங்காலத்திலே இந்த வார்த்தைகளை ஆண்டவர் எனக்கு சொன்னார். என் மகனே, ஒரு பெண் தான் ஈன்றெடுத்த தன் மகனையோ மகளையோ மறப்பாளோ?
ஒருவேளை அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சொன்னார். நாற்பது வருடம் ஓடிவிட்டது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வந்து நிற்கிறேன். இந்த நாற்பது ஆண்டு காலமாய் ஒரு தாயை விட தகப்பனை விட ஆயிரம் லட்சம் மடங்கு என்னை நேசித்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நான் அந்த அளவுக்கு நல்லவன் இல்லை, நான் ரொம்ப பரிசுத்தவான் இல்லை, நல்லவன் இல்லை. பல நேரங்களிலே அவருக்கே நான் துரோகம் செய்திருக்கிறேன். ஆனாலும் என்னை தேடி வந்தவர் என்னை விட்டு விலகவே இல்லை. என்னை விட்டு விலகவில்லை மாத்திரமல்ல, அவர் என்னை மறக்கவே இல்லை. என்னை இந்த நாற்பது ஆண்டு காலம் கௌரவமாய் வாழ வைத்துக் கொண்டிருக்க மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை. என் மகனே, மகளே, புருஷன் உன்னை வெறுத்தாலும், மனைவி உன்னை வெறுத்தாலும், உன் மாமனார் மாமியார் உன்னுடைய புகுந்த வீட்டிலே எல்லாரும் உன்னை ஒருவேளை கொலை செய்ய வேண்டும் என்று கூட அவர்கள் எண்ணினாலும், நீ ஓடிப்போய்விட வேண்டும் என்று அவர்கள் விரும்பினாலும், உன்னை பெற்ற தாய் தகப்பன் கூட உன்னை மறந்து போகலாம். அவர்கள் மறந்தாலும் இயேசு உன்னை மறக்க மாட்டார். அவரிடத்திலே நீ வந்து பார். நான் அந்த அனுபவத்தை பெற்றவன். அந்த மகிழ்ச்சியை இந்த நிமிடம் வரை அனுபவித்துக் கொண்டிருக்கிறதினால் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் சாக தேவையில்லை, நீங்கள் வாழ பிறந்தவர்கள். ஆறுதல் இல்லையா? ஒரு தகப்பனை போல, ஒரு தாயை போல உன்னை ஆறுதல் படுத்துகிற இயேசு உன் பக்கத்தில் இருக்கிறார். அவர் மடிமேல் உன் தலை வைத்துக் கொள்ளலாம். உன் கவலைகளை எல்லாம் சொல்லலாம், உன் துக்கங்களை எல்லாம் சொல்லலாம். ஒரு நாள் இரவிலும் அவருடைய பாதத்திலே அமர்ந்து, ஏசப்பா நான் படுகிற பாடுகளை பாருங்க, என்னுடைய பிரச்சனைகளை பாருங்க என்று பெத்த தாய் தகப்பனிடத்திலே சொல்வதை விட அதிகமாய் நீ அவரிடத்திலே பேசலாம். அவர்களை விட அவர் கரிசனையாய் உன்னுடைய வார்த்தைகளை கேட்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் வைத்து விடு. ஒவ்வொரு நாளும் கவலையோடும் கண்ணீரோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? உன்னை விசாரிக்கிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அவரிடத்தில் உன் கவலைகளை எல்லாம் இறக்கி வைத்துவிடு. அவர் உன்னை ஆதரிப்பார். ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பெற்ற தாயும் என் தந்தையும் ஆனவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவரே. ஆனந்தமானந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்த நாருயிரே, இயேசுவே எந்த நாருயிரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடுமே துதிக்கிறோம்பா. மரணத்தின் வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே என்று தாவீது சொல்வது போல, மரணத்தின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் உண்டு. இனி வாழ வழி இல்லை, இது என் வாழ்க்கையின் எண்டில் வந்து நிற்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு. துயரப்படுகிறவர்களை, இருதயம் நொறுங்குண்டவர்களை, ஆவியிலே சிறுமைப்பட்டு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆதரிக்கிறது. ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று சொன்ன ஆண்டவர் பிள்ளைகளை கைதூக்கிவிடும். இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. அவருடைய பிரச்சனைகளில் இருந்து அவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலை தார். உள்ளம் நொறுங்கி போயிருக்கிற பிள்ளைகளுக்கு காயங்கட்டி உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை ஆற்றி தேற்றுவீராக சுவாமி. இன்றைக்கு ஆறுதல் அவர்கள் மேல் கடந்து வரட்டும். அவர்களை ஆறுதல் படுத்துகிற தேவன், அவர்களை அபிஷேகிக்கிற தேவன், அவர்களை விசாரிக்கிற தேவன், பிள்ளைகளை விசாரிக்கும், அவர்களை விடுதலை செய்யும். ஆண்டவரை ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.